அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டு மலரை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பெருமைகளை உலகெங்கும் உள்ள முருக பக்தர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஆதீனங்களின் உரைகள், வெளிநாட்டினரின் கட்டுரைகள், விருது பெற்றவர்களின் சிறப்புகள், பேச்சாளர்களின் வாழ்த்துரைகள் அடங்கிய மலர் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின் வெளியிட தர்மபுரம் ஆதீனம் பொன்னம்பல தேசிக பரமாச்சாரியார் பெற்றுக்கொண்டார்.
அறநிலையத்துறையின் வரலாற்றிலேயே மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் பழனி அருள்மிகு.
அப்போது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் வீராபுரம் பகுதியைச் சேர்ந்த சௌபாக்கியா ஸ்ரீபன் தம்பதியின் மகள் டானியா முகச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர். அவரது சிகிச்சைக்கான முழு செலவையும் அரசு ஏற்றுக்கொண்டதுடன் சிறுமியின் வேண்டுகோளை ஏற்று அவரது குடும்பத்திற்கு வீடு ஒன்றை வழங்கிய முதல்வர் அதற்கான ஆணையை சிறுமியின் பெற்றோரிடம் வழங்கினார். இதேபோல் பூந்தமல்லி அருகே உள்ள பனவேடு கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான அனுசுயா தனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு சக்கர நாற்காலி வேண்டுமென கோரியிருந்தார். அதன்படி அதிநவீன வசதிகள் கொண்ட சக்கர நாற்காலியை அனுசுயாவுக்கு முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் நாசர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். வீடும் சக்கர நாற்காலியும் வழங்கியதற்காக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் அவர்கள் இருவரும் நன்றி தெரிவித்தனர்.
இந்த மாதிரி நான் முகச்சிதை நோயால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். ஸ்டாலின் ஐயாட்ட வந்து கோரிக்கை வச்சேன். ஸ்டாலின் ஐயா வந்து எனக்கு ஃபேஸ் சரி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வீடு இல்லைன்னு கேட்டேன், வீடும் சரி பண்ணி கொடுத்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் நாசர் ஐயா வந்து என்னோடய கல்வியெல்லாம் பார்த்துக்கிறாரு. கல் இது ஸ்கூல் ஃபீஸ் கூட அவர் தான் கட்டினாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது வீடு கொடுத்தது கூட.
அஞ்சாந்தேதி தலைமைச் செயலகத்தில் சிஎம் சார் கையில் ஹெலன் கில்லர் அவார்ட் பெஸ்ட் டீச்சருக்காக வாங்கியிருந்தேன். அப்போ நான் வந்து டீச்சிங் லைனில் இருக்கேன். எனக்கு வந்து ஸ்டாண்டிங் எலக்ட்ரிக் வீல் சேர் வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில் சிஎம் சார் அவர்கள் எனக்கு இப்போ எலக்ட்ரிக் ஸ்டாண்டிங் வீல் சேர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து நின்றுக்கினே வேலை செய்யலாம், கிளாஸ் எடுக்கலாம், மூவ் பண்ணலாம், உட்காந்துக்கலாம், வேறு எங்கேனா போகணுன்னா போகலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸுமே நம்ம இதில் பண்ணலாம்.